ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, தை கிருத்திகை என்னுடைய காலை வேலைகள், நான் எப்படி சாமியை கும்பிட்டேன் அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கிராமத்து வாழ்க்கை பிடிக்கும்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்து எனக்கு தெரிஞ்சாப்புல ஒரு சின்னதாக ஒரு கோலத்தை போட்டு சாணியெல்லாம் கரைச்சி விட்டு கோலத்தை போட்டுட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு அரை மணி நேரமாக முக்கால் குண்டான் தண்ணி தான் இருந்துக்குது. அது தெரியாமல் தண்ணியை எரிய வச்சுட்டு நான் போய் சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டு வரைக்கும் முக்கால் கூட இல்லை, கால்வாசி தண்ணி தான் இருந்தது. அது தண்ணியே ஊற்றாம அடுப்பு எரிய போட்டு வச்சுருந்தேன். சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருந்தால் அந்த குண்டான் என்ன கதி ஆயிருக்குன்னே தெரில. சரின்னு அதுக்கப்புறம் அதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு ஆடுங்க வந்து எடுத்துன்னு போய் வெளியே கட்டிவிட்டு அங்கே பெருக்கி கழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நேற்று நைட்டே செஞ்சு வைக்கலன்னு பார்த்தா ஊருக்கு போய் வந்த டயர்டில் எந்த வேலையுமே செய்ய முடியல. சாப்பாடு மட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த பாத்திரமெல்லாம் எடுத்து ஒரு அணக்கூடையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு படுத்துட்டோம். ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி வந்தாலே எனக்கு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு காலையில் தான் எல்லா வேலையுமே செஞ்சுட்டு இருந்தேன். சாணி தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு தண்ணி காய வச்சு கரெக்டாக காஞ்சிட்டு அதுக்குள்ளே தண்ணி வந்துடுச்சு. சரின்னு தண்ணியெல்லாம் ஒரே முட்டை பிடிச்சி ஊற்றிக்கினோம்னா துணியும் நனையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் குடிக்கிறதுக்கு பாத்ரூமுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே எடுத்துன்னு போய் பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா நைட்டு செஞ்ச சாப்பாடு இருந்தது, அது கொஞ்சோண்டு இருந்தது. அதையுமே எடுத்துன்னு வந்து மாட்டு தண்ணிக்கெல்லாம் போட்டுட்டு பாத்திரமெல்லாம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டு தண்ணி வந்து இருந்தது. எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சிட்டு துணி தான் துவைக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துணியை மட்டும் ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு இருந்தேன். பாதி துணி வந்து அத்தை துவைச்சி போட்டு போனாங்க 2 செட்டு. மிச்சம் இருக்கிற துணியெல்லாம் நான் தான் துவைக்கணுன்றதுனால பாத்ரூமுக்கு தண்ணி எல்லாம் எடுத்துன்னு போய் ஊற்றிட்டு குடிக்கிறதுக்கும் தண்ணியெல்லாம் பிடிச்சின்னு வந்து வச்சுட்டேன். நேற்று ஊருக்கு போயிருந்ததுனால தண்ணி அந்த அளவுக்கு செலவாகலன்றதுனால தண்ணி பிடிக்கிற வேலை கொஞ்சம் கம்மியாச்சு, அவ்வளோதான். சுத்தமாக கம்மியாயிடுச்சின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தண்ணி மாற்றி தான் ஆகணும். குடிக்கிற தவளையிலலாம் ஃபுல்லாக தான் இருந்தது. சரி இருந்தாலும் புதுசாக தண்ணி பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துன்னு போய் செடிங்களுக்கு ஊற்றிட்டு தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து பார்த்தா ஃபுல்லு ஒரு மாதிரி அழுக்காக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு வீடெல்லாமும் தொடச்சிடலான்னு சொல்லிட்டு வீடு எல்லாத்தையும் கூட்டி தொடச்சிட்டு இருந்தேன். அப்படியே சைட் பை சைடு ஏற கட்டிக்கினே தொடச்சிட்டு இருந்தேன். எப்படியோ நல்ல வேளை குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாங்க. நைட்டெல்லாம் என்னை தூங்க விடலை. அதுக்கு சேர்த்து எப்படியோ 8 மணி வரையும் தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் வீடெல்லாம் தொடச்சி முடிச்சுட்டு சமையல் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கிருத்திகை முருகருக்கு ரொம்ப ஸ்பெஷலான நாளுன்றதுனால விரதம் இருந்து சாப்பாடு செஞ்சு அவருக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் டீ குடிக்காமல் இருக்க முடியாதுல்ல நம்மளால். அதனால் கொஞ்சமாக டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறது தான் வந்திருந்தேன். சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வடை பாயாசத்தோடு சாப்பாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு வந்து சாம்பார் வைக்கலான்னு எடுத்தேன். ஆனால் நாம் ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நினைக்கிற மாதிரி ஆகிடும். அதுக்குள்ளே குட்டி பொண்ணு எழுந்து வந்துட்டா. அவளை கூட வச்சுக்கிட்டு கீழே அவள் இருந்தால் அவளை கூட வச்சுக்கிட்டு அவளுக்கு சமாதானப்படுத்திக்கிட்டு வாழைக்காய் பொரியலும் முருங்கைக்கீரை பொரியல் ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வாழைக்காய் பொரியல் செஞ்சுட்டு வடை முருங்கைக்கீரை பொரியல் எல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வடை கொஞ்சம் கொஞ்சமாக பாயாசம் சாதம் வச்சுருந்தேன். சாம்பார் வைக்கல. இந்த வாழைக்காய் பொரியலே கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருந்தேன். அதையே வச்சு சாமிக்கு படைச்சிட்டேன். ஏன்னா சாம்பாரெல்லாம் செஞ்சு படைக்கிறதுக்கு லேட்டாகும் அப்படின்றதுனால சாமிக்கு படைச்சி முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. சாமியும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இந்த நாள் என்னுடைய காலை வேலைகள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.